செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
பிடிஆரை பொளந்து கட்டிய அண்ணாமலை. எப்போதும் திமுகவை பொத்தாம் பொதுவாக அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணுவார், இல்ல முதல்வர் மீது தன்னுடைய கோபத்தை காட்டுவார். எப்போதும் பிடிஆர் மீது தன்னுடைய கோபத்தை காட்ட மாட்டார் அண்ணாமலை. ஆனா இந்த முறை எதற்காக பிடிஆர் மீது தன்னுடைய கோபத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு பிடிஆர் வந்து புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக இல்லாத பொல்லாத விஷயத்தெல்லாம் சொல்லி போட்டாரு.
திமுகவில் பிடிஆர் தான் கொஞ்சம் அறிவாளின்னு சொல்லுவாங்க. வெளிநாடுலாம் போய் படிச்சுக்கிறாரு, வெளிநாடுலாம் போய் வேலை பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனுஷனு புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக புரிந்து கொள்ளாமல் பேசினா.
அதனால நடைமுறைக்கு சாத்தியமில்லாத விஷயத்தை பேசுறதுனால அண்ணாமலை அவர்கள் பிடிஆரை பொளந்து கட்டியிருக்கின்றார். அப்படி என்ன பிடிஆர் பேசிட்டாரு, அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதிலடி கொடுத்தாரு அப்படின்னு பார்க்க போறோம். அதை தாண்டி ஊடகங்களுக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு உத்தரவிட்டிருக்கின்றார். என்ன அது? ஊடகம் அண்ணாமலை உத்தரவிட்டா கேட்கவா போகுது அப்படின்னு சொல்லும்போது வேண்டுகோள் தான் வச்சிருக்காரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகமானது திமுக சொல்றது தான் கேட்கும். இருந்தாலும் இப்ப ஏதோ ஊடகத்திடத்துல மாற்றம் கண்டிருப்பது போல அண்ணாமலை அவர்கள் உணர்கின்றார். அதனால தான் ஒரு வருஷத்துக்கு தயவு செய்து இதையே பேசுங்க அப்படின்னு ஊடகத்திடத்துல வேண்டுகோளை வச்சிருக்கிறாரு. என்ன விஷயம் கேக்குறீங்க? நீங்களே கேட்டு வந்துறீங்களா?
தமிழகத்தை பொறுத்தவரை எப்படி டெல்லியில ஒரு பெரிய லிக்கர் ஸ்கேம், சத்தீஸ்கர்ல லிக்கர் ஸ்கேம், இதெல்லாம் வந்து அந்தந்த மாநில அரசை ஆட்டி மாநில அரசு பதவியிலிருந்து வெளியே செல்வதற்கு காரணமாக இருந்ததோ, இன்னைக்கு சென்னை லிக்கர் ஸ்கேம் இப்பதான் ஆரம்பமாயிருக்கு. அது இடியினுடைய ரைடு நடந்து முடிந்திருக்கிறது. இன்னும் இடி அதிகாரப்பூர்வமாக தகவல் சொல்லவில்லை என்றாலும் கூட அரசல் புரசலாக பத்திரிகை எழுதுறீங்க. இன்று ஒரு பத்திரிகை இது 30,000 கோடி ரூபாய் ஸ்கேம் எழுதுறான். இன்னைக்கு ஒரு தமிழகத்தினுடைய ஒரு பத்திரிகை 30,000 கோடி ரூபாய். எங்களை பொறுத்தவரை இதில் 1000 கோடி ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமே இதிலிருந்து கருப்பு பணத்தை டைவர்ட் பண்ணிருக்காங்க. இந்த லிக்கர் ஸ்கேமை பொறுத்த வரைக்கும் 1000 கோடி ரூபாய்க்கு குறைந்தபட்சம் திராவிட முன்னேற்ற கழக அரசு அவங்களுடைய தப்பான கொள்முதல் கொள்கையில ஒரு தவறான ஒரு அமைச்சர் அந்த பதவியில் இருக்கிறனால திமுக கட்சிக்கு கட்சி செலவுக்கு வரக்கூடிய பணம் எல்லாமே தமிழ்நாட்டில் லிக்கர் வச்சு தான் நடக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுபான ஆலைகள் டாஸ்மாக் அங்கிருந்து கொள்முதல் பண்றதுல இவங்க பண்ணக்கூடிய குளறுபடி, first hand sales, second hand sales நேரடியாக டாஸ்மாக் மூலமாக தனியாக எடுக்கக்கூடியது, அதுக்கு வந்து எந்த விதமான வரி கிடையாது. அதுல வரக்கூடிய பணம் அதுதான் திமுகவினுடைய தேர்தல் 2024 தேர்தல் செலவு, 2026க்கு திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா தொகுதியிலும் பதுக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய பணம். இந்த இரண்டும் தமிழ்நாட்டில் வெறும் மதுபான ஆலைகள் லிக்கரை வச்சு மட்டும் திராவிட முன்னேற்ற கழக கட்சி இன்னைக்கு அவங்க ஆட்சியை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி மறுபடியும் நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு இந்த பணத்தை பயன்படுத்துறாங்க. குறைந்தபட்சம் 1000 கோடி ரூபாய் கட்சிக்கு போயிருக்கு. இது எதற்காக நான் சொல்றேன் அப்படின்னாங்க, முதன் முதலாக தமிழகத்துல டாஸ்மாக்கை பத்தி ரொம்ப தீவிரமா நம்ம பேசிட்டு வரோம். ஆனா இன்னைக்கு டாஸ்மார்க் நிறுவனங்கள், அதுக்கு சப்ளை பண்ணக்கூடிய மதுபான ஆலயங்கள், டாஸ்மார்க் அரசு நிறுவனம், இதெல்லாம் அவங்க கம்பைண்டாக இடி கையில் எடுத்துக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுனாங்க, டாஸ்மார்க் நிறுவனமும் மதுபான ஆலைகளும் ஒன்றாக இணைந்து தமிழ்நாட்டினுடைய லிக்கர் பாலிசி இவங்களே பிக்ஸ் பண்றாங்க. எந்த நிறுவனம் எவ்வளவு கொடுக்கணும், டிஆர் பாலா அவங்க நிறுவனமா இருந்தா டாஸ்மார்க் அதிக சப்ளை பண்ணணும், இவர்களுக்கு ஆகாத நிறுவனமா இருந்தா கம்மியா சப்ளை பண்ணணும். அதிலும் அந்த நிறுவனம் டாஸ்மாக்கு எவ்வளவு சப்ளை பண்ணணும், டாஸ்மாக்கு வராம எவ்வளவு சப்ளை பண்ணணும். வருகின்ற காலத்தை பத்தி நிறைய பேசுவாங்கன்னா ஈடியினுடைய அதிகாரப்பூர்வமான அறிக்கை வரட்டும், வர வரைக்கும் நம்ம காத்திருப்போம். இன்னைக்கு முன்னணி பத்திரிகை நண்பர்கள் எல்லாரும் நீங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க, கையில பேச ஆரம்பிச்சிட்டீங்க. இது இன்னைக்கு பேச வேண்டிய சப்ஜெக்ட். இதுதான் 2026 தேர்தல் வரைக்கும் தமிழ்நாட்டில் கூடிய பத்திரிகை நண்பர்கள் பேசணும். எப்படி மக்களை குடிகாரர்களாக்கி குடிக்க வைத்து அவங்களுடைய உயிரை எல்லாம் எடுத்து பெண்களுடைய தாலியெல்லாம் எடுத்து அந்த பணத்தை வைத்து ஆட்சியாளர்கள் ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் ஸ்டோரிங்க. அடுத்த ஒரு வருடத்துக்கு இதை தவிர எதுவும் பேசக்கூடாது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தாழ்மையான கோரிக்கையும் கூட.
ஆமா, டாஸ்மார்க் ஊழலை பற்றி பேசியிருக்கிறாரு.
ஊடகத்தை 2026 வரைக்கும் அதை பேச சொல்றாரு. இதை பத்தி பேசினா ஆட்சி மாற்றம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஏற்கனவே டெல்லியில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த டாஸ்மார்க் ஊழல் மூலமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தன்னுடைய ஆட்சியை இழந்திருக்கின்றார். சத்தீஸ்கர்ல பூபேஷ் பாதல் அவர்கள் வந்து தன்னுடைய ஆட்சியை இழந்திருக்கின்றார் இதே மதுபான ஊழல்ல தான். ஏம்பா ஆட்சியை மாற்றுகின்ற அளவுக்கு இந்த டாஸ்மார்க் ஊழல் என்ன அவ்வளோ பெருசா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஏங்க, டாஸ்மார்க் கடைக்கு யாருங்க போய் குடிக்கிறது? ஏழை எளியோர் தானே போய் குடிக்கிறான். அப்போ அதில் நடக்கக்கூடிய ஊழலை பற்றி அரசியல்வாதிகள் பேசுகின்ற போது, ஊடகம் பேசுகின்ற போது அந்த சாமானிய மனிதன் என்ன நினைப்பான்? அடா பாவிங்களா, 60 ரூபாய் 70 ரூபாய் கோட்டர் இருந்தது, ஆனா அதை 105 ரூபாய் 110 ரூபாய் என்று விலையை உயர்த்திட்டு அந்த காசை நீங்க தான் ஆட்டைய போடுறீங்களா? டேய், நாங்க வேர்வையை சிந்தி உழைத்து வீட்டுக்கு கொடுக்காம வந்து குடிச்சு தொலைக்கிறோம், ஆனா நீங்க அதுலயும் ஆட்டைய போடுறீங்கன்னா நாங்க ஏன்டா உனக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாஸ்மார்க் ஊழல்ல சாமானிய மனிதன் நேரடியாக பாதிப்படைவதன் காரணமாகத்தான் ஆட்சி மாற்றமே ஏற்படுகிறது. ஏற்கனவே டெல்லி, சத்தீஸ்கர் நடந்திருக்குது. இதை பேசுனா தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். அதெல்லாம் டெல்லிப்பா, அதோட போச்சுன்னா அது சத்தீஸ்கர்பா. அங்க இருக்கின்ற ஊடகமானது ஆளுங்கட்சிக்கு எதிர இருந்து உண்மை எது பொய் எது என்று நடுநிலையாக பேசிச்சு மக்கள் சிந்திச்சாங்க. ஊழலை அம்பலப்படுத்துகின்ற போது மக்கள் உணர்ந்தாங்க. அதனால ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனா இங்க இருக்கின்ற ஊடகம் இதை பேசுமா அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஊடகத்தை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் இந்த டாஸ்மார்க் ஊழலை பற்றி அனுதினமும் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருந்தோம்னு வச்சுக்கலேன், நிச்சயமாக ஊடகம் பேச தொடங்கும். அதனால தான் இப்பவே தொடங்கி வச்சிருக்காரு. 2026 வரைக்கும் நாங்களும் விடமாட்டோம், ஊடகமும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஆனா டெல்லி சத்தீஸ்கர்ல நடந்த மாற்றமானது தமிழகத்தில் நடக்குமா அப்படின்னு சொல்லும்போது, தமிழகத்திலும் வந்து இந்த டாஸ்மார்க் விஷயத்துல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக நான் சொல்லல, முதல்வர் சொன்னாரு, உதயநிதி சொன்னாரு, கனிமொழி அவங்க சொன்னாங்க. ஏன் டாஸ்மார்க் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குதா, எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. கொஞ்சம் ஞாபகப்படுத்தினா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். 2016 அதிமுக தனித்து களம் காணுகிறது. 234 தொகுதியிலும் ரெட்டலை தான். இந்திய வரலாற்றிலேயே ஏன் ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சி எல்லா தொகுதியிலும் ஒரே சின்னத்தில் போட்டி போட்டது ஜெயலலிதா தான் முதல் முறை. நிறைய கட்சிகள் ஒரே சின்னத்தில் போட்டி போடும், ஆனா வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்கின்ற ஒரே தைரியம் உள்ள கட்சி அதிமுக. அதை நிரூபித்தும் காட்டியது. அந்த தருணத்தில் அதிமுக எதிராக 2 கூட்டணிகள் போட்டியிட்டன. ஆனா அப்படி இருந்தாலும் அதிமுக வீழ்த்தவில்லை. அதுக்கு தான் நம்ம ஸ்டாலின் ஐயா சொன்னாரு, கனிமொழி அவங்க சொன்னாங்க, உதயநிதி ஸ்டாலின் சொன்னாங்க, எங்களுக்கு ஓட்டு போட வேண்டியவங்க ஓட்டு போடலை. யார் ஓட்டு போடலை அப்படின்னு கேட்கும்போது குடிநோயாளிகள் ஓட்டு போடவே இல்லை. இப்போ வந்து மது பிரியர்கள்னு சொல்றாங்க, அன்னைக்கு குடிநோயாளிகள் என்று சொன்னாங்க. ஏம்பா குடிக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு ஆட்சியை மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் குடிக்கிறாங்க தெரியுமா? ஏன் இப்படி சொல்கிறேனே, அன்றாடம் ஒரு நாள் விடாமல் குடிக்கிறவங்க தமிழகத்தில் எவ்வளோ பேர் தெரியுமா? 1 கோடி பேர். 1 கோடி பேர் அப்படியே தலைகீழ திமுக வேண்டாம் என்று எதிர்முகாமில் ஓட்டு போட்டாங்கன்னா ஆட்சி மாற்றம் வருமா வராதா? 8ல் 1 பேர் வந்து தமிழகத்தில் குடிக்கிறான், அவன் குடும்பம் அழியுது. அதனால் இங்கே ஊழல் பண்ணி சம்பாதிப்பதற்காக சாமானிய மக்களுடைய குடும்பத்தை அழிக்கின்ற இந்த திமுக ஆட்சியை மாற்ற மாட்டாங்களா குடிகாரங்க? அதனால தான் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக பேசுங்க அப்படின்னு சொல்றாருங்க. திமுக ஆட்சி போகிறதுக்கு குடிகாரன் தான் காரணம்னு சொன்னேன். ஏன் திமுக எதிராக அவங்க ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா உங்களுக்கு? அதுக்கு ஸ்டாலின் ஐயாவே சொன்னார், நாங்கள் 2016 வெற்றி பெற்றோம் என்றால் வெற்றி பெற்ற உடனே முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை ஒட்டுமொத்தமாக நாங்கள் மூடுவோம் அப்படின்னு நாங்கள் வாக்குறுதி கொடுத்தோம். அடப்பாவீங்களா, இவனுங்க வந்தானுங்கன்னா டாஸ்மாக்கை மூடிடுவாங்க. ஒன்று சரக்குக்காக அல்லாடணும், இல்லையா கள்ளச்சாராயம் குடித்து சாகணும், இல்லையா அங்கங்கே பார்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மது விற்கும், அதிக விலை கொடுத்து நாம் வாங்கி குடிக்கணும். அதனால் மது பிரியர்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஓட்டு போட்டால் கடையை மூடிடுவான், அதனால் அவனுக்கு ஓட்டு போடக்கூடாது என்று சொல்லிப்புட்டு மது பிரியர்கள் வந்து கடையை மூடுறேன் என்று வாக்குறுதி கொடுத்த பிறகு திமுக எதிராகவே ஓட்டு போட்டுட்டாங்களாம். அதனால தான் 2021 மதுக்கடையை மூடுவது தொடர்பாக திமுக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டதாம். என்னவா மாற்றிக்கிட்டாங்களாம்? அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக மதுக்கடையை மூடுவோம், அதே மாதிரி மதுவினால் ஏற்பட்ட தீமைகளுக்கு மருத்துவம் பார்ப்போம், மனநல ஆலோசனை வழங்குவோம், மதுக்கடையை படிப்படியாக மூடுவோம் அப்படின்னு வந்து திமுக வாக்குறுதியை மாற்றிக்கொண்டதாம். ஏற்கனவே ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் படிப்படியாக மதுக்கடையை மூடுமே அன்றி ஒருபோதும் ஒரே நாளில் மூடிட மாட்டோம். ஏன்னா குடிக்கிறவன் அத்தனை பேருக்கும் மனநோய் ஏற்பட்டு செத்து போடுவான். அதனால மக்களை நேரடியாக பாதிக்கின்ற விஷயத்துல அறிவுபூர்வமாக சிந்திப்போம் என்று சொல்லிட்டு மதுக்கடையை படிப்படியாக மூடினாங்களாம். அதனால கடையை மூடுவோம் என்று சொன்ன திமுகவுக்கு ஓட்டு போடலையாம். ஆனா படிப்படியா மூடுவோம் என்று சொன்ன அதிமுக ஓட்டு போட்டாங்களாம். அதனால இந்த மதுக்கடை விஷயமானது மக்கள் மனதை கலங்கடிக்கக்கூடியதாக இருக்கிறது, ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகை செய்கிறது. அதனால இந்த மதுபான ஊழலை பற்றி அனுதினமும் ஊடகம் பேசணும் 2026 வரைக்கும் என்று அண்ணாமலை அவர்கள் வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு. இந்த வேண்டுகோளை ஊடகமானது செவி சாய்க்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது. நாளைக்கே மாற்றி விடுவாங்க, அதை பற்றி பேசவே மாட்டாங்க. பிரதான ஊடகம் பேசலைன்னா மீதி ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசாது. ஏன்னா அவங்களுக்கு ஏது தைரியம் திமுக எதிர்ப்பதற்கு? அதனால் சோசியல் மீடியாலாம் பேச மாட்டாங்க. ஆனால் பேச வைக்க வேண்டிய கட்டாயம் பாஜகவுக்கு இருக்குது. இந்த மதுபான ஊழல் தொடர்பாக எப்படி பேச வைக்கிறது அப்படின்னு சொல்லுகின்ற போது அண்ணாமலையே சொல்லுவார், அமலாக்கத்துறையானது ஆவணங்களை அள்ளி சென்றிருக்கிறது, 1000 கோடிக்கு மேலாக ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுகின்ற போது அதை பற்றி அமலாக்கத்துறையானது தரவுகள் வெளியிடட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தரவுகளை வெளியிட்டு இந்த ஊழலில் யார் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்கள தூக்கி உள்ளே வச்சாங்கன்னு வச்சுங்களேன், 2026 வரைக்கும் இந்த ஊழலை பற்றி ஊடகம் பேசிக்கிட்டே இருக்கும். அப்போ மக்களுக்கு ஒரு புரிதல் வரும். அப்படி புரிதல் வந்தால் டெல்லியில் ஏற்பட்ட மாற்றம் தமிழகத்திலும் வரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதனால் இந்த ஊழலில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களோ பாரபட்சம் இல்லாமல் அலேக்கா தூக்கி 10 பேர் 20 பேர் உள்ளே வச்சாங்கன்னா கண்டிப்பாக அரசியல் மாற்றம் நிகழும் என்பது அண்ணாவுடைய எண்ணம். அது வரைக்கும் பேசுங்க, அமலாக்கத்துறை எல்லா தரவுகளையும் வெளியிடுகின்ற வரைக்கும் அப்படின்னு வேண்டுகோள் வச்சிருக்காரு. பேசுகிறாங்களா இல்லையா என்பதை பற்றி பொறுத்து வந்து பார்க்கலாம். பிடிஆர் எதற்காக அண்ணாமலை அவர்கள் பொளந்து கட்டினாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது பிடிஆர் 3 வாதத்தை வைக்கிறார். முதல் வாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏம்பா எல்லா மாநிலத்திலும் வந்து இருமொழி கொள்கையை சிறப்பாக நடைமுறைப்படுத்தியிருந்தாங்கன்னா 3 மொழிக்கு அவசியமே கிடையாது. ஒன்று தாய்மொழி, ஒன்று ஆங்கிலம். இதை சிறப்பாக நடைமுறைப்படுத்தியிருந்தாங்கன்னா 3 மொழிக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா 1968 3 மொழி கொள்கை என்று சொல்லிட்டு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க. ஆனால் எங்கேயுமே வந்து சக்சஸாக கிடையாது. அப்படி சக்சஸாக இல்லாத ஒரு விஷயத்தை நம்மளை ஏற்றுக்கொள்ள சொல்கிறாங்கன்னா நிச்சயமாக கல்வியை நம்மளை வீழ்த்த வேண்டும் என்று நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றார். மூன்றாவது, எந்த ஒரு சட்டமும் பார்லிமெண்ட்ல பாஸ் ஆகவே இல்லை. நீ இதை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சட்டம் பாஸ் ஆகவே இல்லை. அப்படி நாடாளுமன்றத்தில் சட்டத்தை எதுவும் பாஸ் பண்ணாம சட்டத்தை கொண்டு வராம நீங்க 3 மொழியை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு எதற்காக கட்டாயப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இதை ஏற்றுக்கிட்டாதான் பணம் கொடுப்போம் என்று சட்டம் ஏதாவது சொல்லுதா? அதனால் சட்டம் இல்லாத போது எங்க மீது ஏன் திணிக்கிறீங்க அப்படின்னு. மும்மொழி கொள்கை தொடர்பாக மத்திய அரசாங்கம் சொல்வதை ஒரு முட்டாள் கூட ஏற்றுக்குவானா? உன்னை விட பெட்டரா நான் செயல்படுகின்றேன், நீ என்ன ஏற்றுக்கோ அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீ என்னை விட பெட்டரா செயல்பட்டு இருந்தீன்னா நீ சொல்றதை நான் ஏற்றுக்கணே. இதை எந்த முட்டாளும் இந்த வாதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். சுந்தர் பிச்சை கூகுளில் வேலை செய்கிறார், அவருக்கு இந்தியே பயன்படலை அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கே 3 மொழி தேவையில்லைன்னு போது நமக்கு எதுக்குய்யா 3 மொழி? இரு மொழியே சிறப்பாக இருக்க இல்லையா? நம்ம கிட்ட போதிய பள்ளிக்கூடங்கள் கிடையாது, போதிய ஆசிரியர்கள் கிடையாது, போதிய பணம் கிடையாது. இருக்கிறத வச்சு மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு சமமாக கல்வியை கொடுக்க முடியுமோ அந்த கல்வியை கொடுத்து நாம் வளர்ந்துருக்கிறோம். அதை விட்டு போட்டு நீ மூணாவது மொழி ஏற்றுக்கோ, மூணாவது மொழி ஏற்றுக்கோ அப்படின்னா எங்கேயாவது 3 மொழியை நீ கொண்டு வந்து சிறப்பாக நடத்தியிருந்தனா எங்கிட்ட வந்து சொல்லு, அதை பார்த்து நான் கற்றுக்கிறேன். ஆனால் அதை விட்டுப்புட்டு நான் சிறப்பாக செயல்படுகின்ற போது நீ சிறப்பாக செயல்படாத போது சிறப்பாக செயல்படாத நான் ஏன் ஏற்றுக்கணும்? அறிவுள்ளவன் எவனா ஏற்றுக்குவானா? எந்த முட்டாளாவது இதை ஏற்றுக்குவானா அப்படின்னு ஒரு வாதத்தை வச்சாரு. அதுக்குதான் அண்ணாமலை சொல்றாரு, தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா அமைச்சர் பெருமக்களும் வந்து அவங்க பிள்ளைங்களை எங்கே படிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்க சொல்லு. நம்ம பிடிஆரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அறிவு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் பையனே வந்து மூன்று மொழி கொள்கையில் தானே படிக்கிறான். ஸோ நம்ம மூன்று மொழியை படிடான்னு சொல்கின்ற போது நமக்கு அறிவில்லைன்னு சொல்கிறாரு. அப்போ அவருடைய பையன், அதே மாதிரி அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய பையன் மூன்று மொழி தான் படிக்கிறான். அப்போது அவங்களுக்கு அறிவில்லைன்னு தான் அர்த்தம். ஏழைப்பாழைகள் வந்து இருமொழி படிக்கிறாங்க, அவங்களுக்கு அறிவு இருக்குது. ஆனால் யாருக்கு அறிவில்லைன்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் வந்து மூன்று மொழியை அவங்க பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சமமான கல்வி வேண்டும் என்பதற்காகத்தான் சமக்கல்வி திட்டத்தை கொண்டு வருகின்றோம். அரசு பள்ளியோ தனியார் பள்ளியோ ரெண்டு பள்ளியிலும் ஒரே விதமான கல்விக் கொள்கையும் ஒரே விதமான பாடத்திட்டமும் இருக்கணும். அதன் மூலமாக மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நிலையில தயார்படுத்தலாம். இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்ட்ல சொன்னாங்க, தமிழகத்தில் நிறைய பேரும் பாஸ் பண்றாங்க, ஆனால் ஆறாவது படிக்கிற பையன் மூணாவது படிக்குது பாரு குழந்தை, அந்த புத்தகத்தை படிக்க முடியல, திறன் கிடையாது. இப்படிதான் மாணவர்களை வந்து தயார்படுத்திட்டு இருக்காங்க. நாங்கள் சிறப்பாக இருக்கிறோம் சிறப்பாக இருக்கணும் என்னத்தையும் பீத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிஆர் மூன்று மொழி கொள்கையில படிக்க வைக்கிறாரு, அவருக்கு அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பொழந்திருக்கிறாரு. ஆனால் பிடிஆருக்கு ஒன்று தெரியல பாருங்களேன். மத்திய அரசாங்கத்தை பார்த்து நீங்கள் எங்கேயாவது சிறப்பாக செயல்படுறீங்களா அப்படின்னா சொல்லுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய அரசாங்கமானது தன்னுடைய கல்வி நிறுவனங்களை எவ்வளோ சிறப்பாக வச்சுருக்குது. இன்றைக்கும் நவோதயா பள்ளி பாருங்க, கேவிபி பாருங்க, கரூர் வைசியா பேங்க் இல்லைப்பா, கேந்திரிய வித்யாலயா பள்ளி, அதையும் பாருங்க. அதுக்கப்புறம் ஐஐடி பாருங்க, என்ஐடி பாருங்க, எம்ஐடி பாருங்க, எய்ம்ஸ் பாருங்க. இப்படி மத்திய அரசாங்கத்துடைய எல்லா கல்வி நிறுவனங்களும் பாருங்களேன். அந்த எல்லா கல்வி நிறுவனத்திலையும் சிறப்பான கல்வி இருக்கும். அதனால மத்திய அரசாங்கமானது கல்வித்துறையில சிறப்பாக தான் செயல்பட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, எல்லா ஸ்டேட்லேயும் சிபிஎஸ்சி பள்ளி பாரு, மெட்ரிகுலேஷன் பள்ளியை விட சிபிஎஸ்சி பள்ளியில் கல்வி தரமானது சிறப்பாக இருக்கும். அப்போ மத்திய அரசாங்கமானது கல்வியில் பல இடங்கள்லையும் தன்னுடைய திறமையை நிரூபித்திருக்கிறது. இது போன்ற கல்வி நிறுவனங்களை எல்லாம் நம்ம சிறப்பான கல்வியை கொடுக்குறோம். அந்த கல்வியை எல்லா மாநில அரசாங்கையும் ஏற்றுக்கொள்ள சொன்னா அப்போ சிறப்பாக சமமான கல்வி கிடைக்குமா இல்லையா? அப்போது மாநில அரசாங்கம் அத்தனையும் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்கன்னா எல்லா பள்ளியும் சிபிஎஸ்சிக்கு இணையாக இருக்கும், நவோதயா பள்ளிக்கு இணையாக இருக்கும், அதே மாதிரி கேவிபிக்கு இணையாக இருக்கும். இப்படி இணையாக இருந்தால் தனியார் பள்ளிக்கூடத்தை தேடி மாணவர்கள் போவாங்களா? அரசு பள்ளிக்கூடத்தில் இருப்பாங்க. அதனால் பிடிஆரை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியலன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் கல்வியில் தோத்துருக்குது, தரமான கல்வியை கொடுக்கல, மாணவர்களுக்கு திறன் இல்லை. ஆனால் மத்திய அரசாங்கம் நடத்துகின்ற கல்வி நிறுவனங்கள் அத்தனையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான கல்வி இருக்குது. அந்த கல்வியை தான் எல்லா மாநில அரசாங்கத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. தமிழ்நாட்டை தவிர எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்குச்சு. ஆனால் தமிழ்நாடு மட்டும் அடம் பிடிக்குது, கற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. அதனால் கல்வியில் மத்திய அரசாங்கமானது சாதித்திருக்கிறது. ஆனால் கொஞ்சம் ஆய்ந்து அறிந்து கண் திறந்து பார்க்கணும். மத்திய அரசாங்கத்துடைய பாடத்திட்டங்கள் எவ்வளோ சிறப்பானது இருக்குது. நுழைவுத் தேர்வில் சிபிஎஸ்சியில் படிக்கிறவன் டாப் ரேங்க் வரானா, இல்லை நம்ம ஊரில் படிக்கிற எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிக்கிறவன் டாப் ரேங்கில் வரானா? யோசிக்கணும். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களும் டாப் ரேங்கில் வராங்க. ஆனால் சிபிஎஸ்சி பள்ளியில் படிக்கிறவன் எவ்வளோ பேர் வரான், அதே மாதிரி அரசு பள்ளியில் படிக்கிறவன் எத்தனை பேர் வரான், அப்படி ஒப்பிட்டு பார்த்தா மத்திய அரசாங்கத்துடைய பாடத்திட்டமானது சிறப்பானதாக இருக்குது. நிறைய பேரும் படிக்க ஆரம்பிச்சிருக்கான். இந்தியா முழுவதும் தரமான கல்வி கொடுக்குது என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அதனால அதை தமிழக அரசாங்கம் ஏற்றுக்கணும் அப்படின்னு தான் அண்ணாமலை எண்ணம். ஆனால் பிடிஆர் தான் அடம் பிடிக்கிறாரு, என்ன பண்ணுறதுங்க? சரி நண்பர்களே, எவ்வளோதான் விளக்குனாலும் சரி திமுக ஏற்றுக்கொள்ள போகிறது கிடையாது. மத்திய அரசாங்கம் கல்வியில் சாதித்திருக்கிறது, அதை தமிழக அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. அதனால தான் அண்ணாமலை அவர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளும் பிடிஆரை விமர்சிக்காதவர் இன்னைக்கு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இதுவே பெரிய வீடியோ. நன்றி நண்பர்களே.